மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டி தருமபுரி குண்டலப்பட்டி டான்போஸ்கோ பள்ளி மாணவன் சாதனை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டின் மாநில அளவிலான குடியரசு தின விழா விளையாட்டுப் போட்டிகள் புதுக்கோட்டையில் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதிலுமிருந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கு பெற்றனர். பதினான்கு வயதுக்கு உட்பட்ட இறகுப்பந்து போட்டியில் தருமபுரி குண்டலப்பட்டி டான்போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி எட்டாம் வகுப்பு மாணவன் லட்சுமணன் மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தார். இந்த சாதனை படைத்த மாணவனை தருமபுரி மறைமாவட்ட ஆயர் லாரன்ஸ் பயஸ், மறைமாவட்ட பொருளாளர் சூசைராஜ், பள்ளியின் முதல்வர் செங்கோல் பேசில், உடற்கல்வி ஆசிரியர் அருண் பிரேம்குமார், மாணவனின் பெற்றோர் ரமேஷ், கவிதா மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாநில அளவிலான சாதனை படைத்து கோப்பையுடன் பள்ளிக்கு வந்த மாணவன் லட்சுமணனுக்கு பள்ளி சார்பில் ஆசிரியர், ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
Parents of Lakshmanan, teachers, all the staff, good morning to every one of you. Today we are so proud and happy to have celebrated such a wonderful occasion. As we know, our school boy who studied in this school, who was walking with you, who have been with you every single day, is honored by the Badminton State First. We are so proud to celebrate such a wonderful happening. Now I welcome Father Soosairaj to give his blessings and his message for us.
Happy to stand in, in front of you today. And I, as I am sitting, as I am par- participating in this uh, function, I reflect on the words you sang just now. What, what was the first line? Oh, give thanks to the Lord, for he is good. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளும் அவரால், அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. எனவே இன்றைக்கு நம்முடைய பள்ளி மாணவர் லக்ஷ்மணன் மாநில அளவில் சாதனை படைத்திருக்கிறார் என்ற பொழுது முதலில் நாம் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் வழிபடுகின்ற நம்முடைய கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார் என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். So first thanks go to God. அடுத்து அவருடைய பெற்றோர்களுக்கு, அவருடைய மகனுடைய திறமையை பார்த்து அவனுக்கு அதை ஊக்கம் கொடுத்து, அதோ அவங்க அப்பா நிறைய தியானம் செஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன். வருவது போவது தினமும் தினமும் அவரை உற்சாகப்படுத்தும்படி லட்சுமணனுடைய தந்தைக்கும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்முடைய பிஇடி ஆசிரியர் மிஸ்டர் அருணா அருண் அவர்களையும் எல்லா ஆசிரியர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் அதை விட உங்களையும் நான் அன்போடு பாராட்டுகிறேன். நீங்கள்லாம் அவனை பார்க்கும்போதெல்லாம் அவனை உற்சாகம் கொடுத்து அந்த துணிச்சல் அவனுக்கு வருவதற்கு காரணம் இருக்கின்ற சக மாணவர்கள். வழக்கமாக நாம் நிறைய வாழ்க்கையில் முன்னேற முடியாத காரணம் என்றால் நாம் நம்மோடு இருப்பவர்களை மட்டம் தட்டுகிறோம். கூட இருக்கிற நண்பர்கள் உற்சாகப்படுத்தும் போது நம்முடைய நண்பர்கள் உயரப் போகிறார்கள். எனவே அன்பார்ந்த மாணவர்களை, உங்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றிகள். அப்புறம் நம்முடைய பள்ளி முதல்வர் அருள் தந்தை பேசில் எல்லா கொஞ்சம் ஆர்வத்தோடு அவனை உற்சாகப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு நான் சொல்லும்போது கூட ரொம்ப கண்டிஷனாக சொல்லி காலையில் வரணும் அப்படின்னார். நான் கிருஷ்ணகிரியிலிருந்து ஓடி வந்தேன். எனவே தந்தை பேசில் அவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றிகள். Thank you father. கடைசியாக நேற்று தந்தை பேசில் நான் எலத்தகிரி போகிறதுக்கு முன்னால் சொன்னார், நாளை கண் கண்டிப்பாக வர வேண்டும். நம்முடைய பள்ளியில் மாணவன் லட்சுமணன் முதல் பரிசு முதல் மாணவனாக மாநிலத்தில் சாதனை படைத்திருக்கிறார் என்று சொன்னார். நான் ரைத்து ராத்திரி தூங்கினேன். ஒரு பன்னெண்டே முக்காலுக்கு தான் படுக்க போனேன். ஒரே கனவு. என்ன தெரியுமா வந்துச்சு கனவு? டான் போஸ்கோ பள்ளியிலிருந்து ஒரு ஐம்பது அறுபது எழுபது பேர் ஸ்டேட்டில் சாதனை படைச்சிருக்கிறாங்கன்னு பேப்பரில் வந்தது.
அந்த பேப்பரை வந்த கனவு, அந்த செய்தியை நான் பார்க்கல. நம்ம சிங்காரவேலும் ஸ்ரீதரன் தான் எனக்கு ஃபோன் அடித்து சொன்னாங்க, ஃபாதர் பேப்பர் பார்த்தீங்களா, உங்கள் படத்தை பற்றி வந்து. அந்த கனவு நனவாக வேண்டும். ஒரே ஒரு லட்சுமணன் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற நிறைய பேர் இப்படி உருவாக வேண்டும். எனவே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். அப்படி நம்முடைய குறிக்கோள் ஒன்றை வைத்துக்கொண்டு அந்த குறிக்கோளை சென்று அடைவதற்கு தேவையான எல்லா பயிற்சிகளையும் செய்து நீங்கள் எல்லாரும்.
Father Susairaj to honor Master Lakshmanan with the shawl, and I invite his parents to honor him with medals. I request Reverend Father, uh, P T Master.
Encouraging every one of you. And we had his wonderful dream to hear, very happy to hear. And we are promising you, Father, we try our best to fulfill your dream to be actualized one. Sooner you will see whatever you dreamt, not seventy, every one of our students will be in the school, state level one or other way in different activities. We are thanking for your wonderful message and blessings. And we are happy to hear your dream, and it will be fulfilled one day in this Don Bosco School, Father. Give a good appreciation to Father for his wonderful blessings upon us. எங்களது டான் போஸ்கோ பள்ளியில் பயிலும் எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவன் லக்ஷ்மணன் அவர் மாநில அளவில் நடைபெற்ற இறகு பந்து போட்டியிலே முதலிடம் பெற்றிருக்கிறார். இது எங்கள் பள்ளிக்கும் இங்கிருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த ஒரு அருமையான நேரத்தில் அவர்கள் பெற்றோரை நான் அருமையாக வாழ்த்துகிறேன். அவர்கள் செய்த ஒரு உற்சாகம், அவர்கள் செய்த அனைத்து விதமான செயலை பள்ளி மிகவும் பெருமையாக பார்க்கிறது. இந்த மாணவனை போல் அனைவரும் இதை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு மேலும் சிறப்பாக இருக்க ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம்.
Dharmapuri Kundalapatti Don Bosco matriculation மேல்நிலைப் பள்ளியின் மாணவன் லட்சுமணன் படைத்த இந்த சாதனைக்கு இந்த பள்ளி மகிழ்ச்சி அடைகிறது. பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக இந்த பள்ளியினுடைய தலைவர் தருமபுரி மறைமாவட்ட ஆயர் மேதகு லாரன்ஸ் பைஸ் அவர்களின் சார்பாகவும் மறைமாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் அஹ், சாதனை படைத்த மாணவன் லட்சுமணனை அன்போடு பாராட்டுகிறேன். அவருடைய பெற்றோர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து இந்த பள்ளியில் பல மாணவர்கள் இப்படி சாதனை படைக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன்.
எனது இளைய மகன் Lakshman Don Bosco matric higher secondary school குண்டலப்பட்டியில் second ஸ்டாண்டர்ட்லேருந்தே படிச்சுட்டு வந்து வரான். அவன் இப்போ வந்து மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டியில் முதலாம் இடம் பெற்று இப்பள்ளிக்கும் எங்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளான். இந்த பள்ளி இவன் இந்த பரிசு பெறுவான்னு ஆரம்பத்திலேருந்து இந்த ஆதரவை நினச்சி கொடுக்கல. அவனோட ஆர்வத்தையும் மனசில் வச்சு அவனுக்கு தேவையான எல்லா அனுமதிகளையும் இந்த பள்ளி வழங்கியதே முதல் இது. இரண்டாவது, அந்த பயிற்சி அளித்த பயிற்றுனர்களுக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவங்களை வந்து இவனை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. மிக்க நன்றி இந்த பள்ளிக்கு. இதை என்றென்றும் நாங்கள் இது பண்ண மாட்டோம். அதே மாதிரி எனது மூத்த மகன் வந்து சதுரங்க போட்டியில் மாநில அளவில் பங்கேற்றுள்ளான். இது இவனோட இந்த வெற்றி அவனுக்கு இன்னும் தூண்டுகோலாக இருக்கும். இந்த பள்ளிக்கு அவனும் பெருமை சேர்க்கணும்னு நான் இந்த நேரத்தில் அதை சொல்லிக்கிறேன். நன்றி.